நம்ம எங்கே போனாலும் எதை வாங்குகிறோமோ எதை எடுக்கிறோமோ, ஆனால் இந்த மாதிரி ஒரு கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வர்றதுக்கு மட்டும் மறக்கிறதே கிடையாது. இது ஒரு அழகான ப்ளூமேரியா கட்டிங், அதாவது ஒரு ஒயிட் அண்ட் ரெட்டில் ரொம்ப அழகாக இருந்தது. என்கிட்ட ஆல்ரெடி ப்ளூமேரியா இருக்குது, பட் இந்த கலர் இல்லை, அதனால் இந்த கட்டிங் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ எடுத்துகிட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு மண் கலவை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த லீவ்ஸ் எல்லாம் வந்து எடுத்துருங்க. எப்போவுமே எந்த செடி நடுறதா இருந்தாலும் அது மாதிரி பண்ணுங்கள். அண்ட் கட் பண்ண இடம் இதோடைய ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால வந்து இதில் நான் வந்து மஞ்சள் தான் யூஸ் பண்ணுவேன். நிறைய பேர் சாஃப்னு சொல்லி அந்த ஃபங்கிசைடு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. பட் நான் கெமிக்கல் யூஸ் பண்ணாதனால நான் டர்மரிக் தான் யூஸ் பண்ணுறேன். அது எனக்கு நல்லாவே ஒர்க் ஆகுது. அப்புறம் நம்ம ஸ்லாண்டிங்கான பொசிஷனில் கட் பண்ணுங்கள். ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணுறதை விட அது நல்ல ரூட்டிங் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆலோவேராவை வந்து நான் ரூட்டிங் ஹார்மோன் மாதிரி அப்ளை பண்ணுவேன். அதுக்கும் நான் வந்து ரூட்டிங் ஹார்மோன்லாம் வாங்குறதில்ல, இது மாதிரி தான் பண்ணுவேன். அண்ட் நீங்கள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக குழி மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் மேலே மண்ணை போட்டு லைட்டாக அமுத்தணும், அந்த ஸ்டிக்கை நிற்கிற அளவுக்கு. அப்படி பண்ணிட்டு தான் வைக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா அதை அப்படியே அந்த மண்ணை ஃபுல்லாக நிரப்பிட்டு நீங்கள் அப்படியே நடுவீங்க ஃபுல்லாக. ஸோ அப்போ நம்ம அப்ளை பண்ணியிருக்க அந்த ஆலோவேராலாம் என்ன ஆகிடும், டிஸ்பிளேஸ் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு ப்ராப்பராக ரூட்டிங் ஆகாது. ஸோ டாப் கட்டிங்காக இருந்தால் எப்போவுமே அதில் ஒரு 1 or 2 leaves மட்டும் விட்டுட்டு நீங்கள் அதை அப்படியே பிளான் பண்ணிக்கலாம். இது மாதிரி இன்னொரு கட்டிங் பாருங்கள். நான் அது பிளான் பண்ணதுக்கப்புறமா நல்லா வாட்டரிங் கொடுத்துட்டு ஷேடில் வச்சுருங்க.